ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
செயலியில் வேகம், சொற்களில் கவனம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பணியாற்றுங்கள் என்று கட்சி தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கியுள்ளார். தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இன்று அமெரிக்கா புறப்படும் முதல்வர் ஸ்டாலின் அடுத்த மாதம் 14ஆம் தேதி சென்னை திரும்புகிறார். தனது அமெரிக்க பயணத்திற்கு முன் கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை அவர் எழுதியுள்ளார். அதில் மக்களிடம் நற்சான்றிதழை பெற அமைச்சரவை கூட்டத்திலும் மாவட்ட செயலாளர் கூட்டத்திலும் வலியுறுத்தியுள்ளதாகவும், செயலில் வேகம், சொற்களில் கவனம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பணியாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கடல் கடந்து சென்றாலும் கவனம் எல்லாம் தமிழகத்தின் மீதுதான் இருக்கும். விமர்சனம் விவாதம் செய்பவருக்கு நாம் நிறைவேற்றும் பயனுள்ள செயல்கள் பதில்களாக அமையட்டும். $1 ட்ரில்லியன் என்ற பொருளாதார இலக்கை அடைய பயணிக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அயல்நாடு சென்றாலும் தமிழகத்தில் எந்த ஒரு பணியும் தடையில்லாமல் நடைபெற வேண்டும். தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி பல தலைமுறைகளுக்கு பயன் தர வேண்டும் என்பதுதான் இந்த பயணத்தின் நோக்கம். அரசு நிர்வாகம் தொய்வின்றி தொடர அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு வலியுறுத்துகிறேன் என்று அந்த கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.